கங்கைக் கரையில் குகன் வழக்கம் போல படகைத் தொட்டுக் கும்பிட்டு நீரில் காலை அலம்பி படகில் ஏறினான். காரணம், அது ராமன், சீதை, லட்சுமணனை சுமந்து சென்ற புனிதப் படகு. அன்றைய தினம் சில புதிய பயணிகள் படகில் இருந்தனர். அவர்களில் ஒரு இளைஞன் குகனிடம், அயோத்தியில் ராமர் பட்டாபிஷேகம் அமர்க்களமா நடக்குது. நீ என்னடான்னா இங்கே படகு ஓட்டிட்டு இருக்க? ஏன் உன்னை ராமர் கூப்பிடலையா? நீ அந்த விழாவுல கலந்துக்க தகுதி இல்லாதவனா எனக் கேட்டான். குகன் அமைதியாய், ஐயா, ராமபிரானுக்கு என் நினைவு வராமலா இருக்கும்? உன்னோடு சேர்த்து ஐவரானோம்னு என்னை தன் நாலாவது தம்பியா பாவிச்சாரே, அவருக்கா என்னை மறக்கும் என நெகிழ்ச்சியுடன் சொன்னான். இளைஞன் மீண்டும், அப்படியென்றால் ஏன் உனக்கு அழைப்பு விடுக்கவில்லை எனக் கேட்டான். அதற்கு குகன், பொதுவாக ஒரு கல்யாணம் விசேஷம்னா நெருங்கினவங்களுக்கு சில பொறுப்புகளை கொடுத்து நிறைவேற்றச் சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல எனக்கும் ராமர் பட்டாபிஷேகத்துக்கு வரும் மக்களை அக்கறையிலிருந்து படகில் அழைத்து வரும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. கல்யாணத்துல பொறுப்புல இருக்கிறவரால மணமேடைக்கு போய் பார்க்க முடியாதுல்ல, அது போலத்தான் எனக்கும். நான் மானசீகமா ராமர் பட்டாபிஷேகத்தை பார்க்கிறேன். என் ராமர் என்னை பார்க்கிறார், நட்புடன் புன்னகைக்கிறார், சாப்பிட்டுட்டு வெகுமதிகளை வாங்கிட்டு போன்னு பாசத்தோட சைகை செய்கிறார். அந்த நிறைவை நான் இங்கேயே பெற்று விடுகிறேன். வேறு என்ன வேண்டும் எனக்கு? குகனின் பதிலை கேட்டு அந்த இளைஞன் மட்டுமின்றி அங்கிருந்த அனைவரின் கண்களிலும் நீர் திரண்டது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க.